ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கோயிலில் வந்து என்னென்ன நிகழ்ச்சிங்கிறத நம்ம அந்த வீடியோவை பார்க்க போகிறோம். நான் என்னென்ன ப்ரோக்ராம் கோயிலில் நடக்குது. நேற்று கோயில் கால் நாட்டியாச்சு. எங்கள் கோவில் மருதம்புத்தூர் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் முத்தாரம்மன் திருக்கோவில் தான் கால் நாட்டியாச்சு. இனிமேல் திருவிழா ஃபங்க்ஷன் தான். என்னென்ன ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி நிரல்ங்கிறத நான் இப்போ உங்களுக்கு வீடியோவை போடுறேன், எல்லோரும் பாருங்கள். ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணை, ஸ்ரீ முத்தாரம்மன் துணை. மருதம்புத்தூர் இந்து நாடார் சமுதாயத்தின் சார்பாக நடத்தும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் முதல் புதன் வரை. மாசி மாதம் இருபதாம் தேதி முதல் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை. அப்புறம் நிகழ்ச்சி நிரல் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நேற்று நேற்று நாலாம் தேதி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை கால் நாட்டுதல், காப்பு கட்டுதல். அது நேற்று ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு நேற்று கும்மி அடித்தாங்க. நேற்று கும்மி அடித்த வீடியோ நான் போகல, கோயிலுக்கு போகல. நேரில் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டெய்லி ஆனால் கும்மி அடிப்பாங்க. முளை முளைப்பாரி போட்ட பெண்கள்லாம் கும்மி அடிக்கிறாங்க. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணிக்கு சரவணனின் வில்லிசை நடைபெறும். வில்லு படித்து முடித்ததுக்கப்புறம் கும்மி அடிப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு புஷ்பாஞ்சலி நடைபெறும். இரவு ஏழு மணிக்கு பிரைட் செல்வாவின் இன்னிசை கச்சேரி நடைபெறும். அதுக்கப்புறம் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெறும். அதுக்கப்புறம் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை என்னென்ன நிகழ்ச்சிங்கிறத நம்ம பார்க்கலாம். மாலை நாலு மணிக்கு நவகிரக பிள்ளையார் கோவில் முன்பு கணபதி ஹோமம் நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு தீர்த்தம் எடுக்க செல்லுதல். இரவு ஏழு மணிக்கு பத்ரகாளி அம்மனுக்கும் முத்தாரம்மனுக்கும் கும்பம் ஏற்றுதல். இரவு எட்டு மணிக்கு மகுடம் பத்ரகாளியம்மன் கோவிலில் நடைபெறும். இரவு ஒம்பது மணிக்கு பத்ரகாளியம்மன் கோவிலில் வில்லிசை நடைபெறும். இரவு பத்து மணிக்கு முத்தாரம்மன் கோவிலில் மகுட ஆட்டம் நடைபெறும். இரவு ஒரு மணிக்கு சாஸ்தா பிறப்பு பூஜை இரண்டு கோவிலும் நடைபெறும். பத்ரகாளியம்மன் கோவிலையும் முத்தாரம்மன் கோவிலிலும் நடைபெறும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை என்ன நிகழ்ச்சிங்கிற பார்க்கலாம். பதிமூணு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு நவகிரக பிள்ளையார் கோவிலில் இருந்து நேமிதம் பால்குடம் எடுத்து ஊர் சுற்றி வருதல். காலை பத்து மணிக்கு பத்ரகாளி அம்மனுக்கும் முத்தாரம்மனுக்கும் பால் அபிஷேகம் நடைபெறும். காலை பத்து மணிக்கு வில்லிசை பத்ரகாளியம்மன் கோவிலில் நடைபெறும். காலை பத்து மணிக்கு மகுட ஆட்டம் முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும்.
காலை பத்தரைக்கு நேமிதம் எடுத்தல். பகல் பன்னெண்டு மணிக்கு அம்பாள் அலங்காரத்துடன் மதிய கொடை விழா இரண்டு கோவிலும் நடைபெறும். பத்ரகாளியம்மன் கோவிலையும் முத்தாரம்மன் கோவிலையும் நடைபெறும். பகல் ஒரு மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு பேண்ட் வாத்திய கச்சேரி நடைபெறும். அதுக்கப்புறம் மாலை ஐந்தரை அஞ்சரைக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆயிரங்கண் பானை நேமிதம் தீச்சட்டி நேமிதம் எடுத்து வருதல். இரவு ஏழு மணிக்கு முளைப்பாரி எடுத்து ஊர் சுற்றி வருதல் நடைபெறும். இரவு ஏழு மணிக்கு மகுட ஆட்டம் பத்ரகாளியம்மன் கோவிலில் நடைபெறும். இரவு எட்டு முப்பது மணிக்கு முளைப்பாரி வந்து இறங்கி கும்மி பாடல் நடைபெறும். இரவு பத்து மணிக்கு கரகாட்டம் ராஜாராணி ஆட்டம் பத்ரகாளியம்மன் கோவிலில் நடைபெறும். இரவு பத்து மணிக்கு வில்லிசை முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும். நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு காளி வேஷத்துடன் பத்ரகாளி அம்மனுக்கு படப்பு தீபாராதனை, சாம பூஜை மற்றும் வான வேடிக்கையுடன் பத்ரகாளி அம்மன் சப்பரத்தில் ஊர் சுற்றி பவனி வருதல், பேண்டு வாத்தியம், கரகாட்டம், மேள வாத்தியத்துடன் சிறப்பாக நடைபெறும். பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அதிகாலை மூணு மணிக்கு முத்தாரம்மனுக்கு படப்பு தீபாராதனை நடைபெறும். காலை நான்கு மணிக்கு காமராஜர் சிலை முன்பு மது பொங்கல் வைத்தல் நடைபெறும். காலை ஆறு மணிக்கு சப்பரம் வந்து இறங்குதல், கிடா வெட்டுடன் நிகழ்ச்சியுடன் கொடை விழா நிறைவு பெறுதல். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. நிகழ்ச்சியை சிறப்பாகும் தொழிலாளர்கள்: பூத்தட்டி அலங்காரம் பி. மருதராஜ் நாடார் மருதம்புத்தூர், நையாண்டி மேளம் செந்தில்குமார் கல்யாணிபுரம், வில்லிசை மாரியம்மாள் பண்பொழி, மகுடம் மாரியப்பன் தச்சநல்லூர், கரகாட்டம் புஷ்பராஜ் பிரியா குழுவினர், பந்தல் அலங்காரம் முத்தமிழ் பந்தல் பொன்ராஜ் நாடார் மருதம்புத்தூர், பேண்டு வாத்தியம் சிவகுமார் குழுவினர் Mathalamparai, mike sets Srimathi sound service Sudhakar Nadar Maruthamputhur, கும்மி பாடல் முருகேஸ்வர் கே முருகேஸ்வரி பி சுஜா மருதம்புத்தூர், சமையல் மாஸ்டர் பேச்சுமுத்து நாடார் மருதம்புத்தூர், தொழிலாளி சாப்பாடு நட்புக்காக ஹோட்டல் எம் சுரேஷ் நாடார் மருதம்புத்தூர், இன்னிசை கச்சேரி பிரைட் செல்வா நாடார், மது பொங்கல் மணியோகீஸ்வரர் திருப்புடைமருதூர், முளைப்பாரி போடுபவர் பூக்குட்டி நாடார் சுடலையாண்டி நாடார் மருதம்புத்தூர், கோவில் பூசாரி Ganesan Velar sons Ganesan Velar and sons Ramar Muthu Maruthamputhur, catering Arulnayagan C Ganeshkumar குழுவினர் மருதம்புத்தூர்.
அதுக்கப்புறம் முளைப்பாரி முழு வரி ஆயிரரூபா, அரை வரி ஐநூறுரூபா, முளைப்பாரிக்கு இரநூறுபா, விளக்கு பூஜை நாற்பது ரூபா. அன்னதானத்திற்கு தங்களால் இயன்ற பண உதவி, பொருளுதவி நன்கொடையாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு வரிதாரர்கள், நிர்வாகிகள், நாடார் சமுதாயம், மருதம்புத்தூர். அவ்வளோதாங்க. இந்த நோட்டீஸில் உள்ளது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு படித்து போட்டாச்சு. கண்டிப்பாக எல்லோரும் எங்கள் ஊர் கோவில் திருவிழாவுக்கு வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. நிறைய பேர் பார்க்காதவங்களாம் இருப்பாங்க, அவங்களாம் நம்ம வீடியோவை பார்க்கட்டும். Thank you friends. நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Thank you. எல்லாரும் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.